டாஸ்மாக் கடை எல்லா இடத்துலையும் இருக்குது. அது இருக்கும் பொழுது கள்ளச்சாராயம் ஏன் இப்படி காய்ச்சறாங்க, அதுல என்னெல்லாமோ கலந்து ஏன் இப்படி விற்பனை பண்றாங்க, இதை கண்டிக்க வேண்டிய ஏன் கண்டிக்கல, இதை பல கேள்விகள் எழும்புறது. இதுல பாருங்க, இப்ப எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க, அந்த ஃபிகரும் இப்ப முள்ள முள்ளா தான் வந்துட்டு இருக்கு. இதை தவிர்த்து ஆளுநர் ஒரு ரிப்போர்ட் அனுப்பிச்சிருக்காரு சென்ட்ரல் கவர்மெண்ட்.
ம்.
ஆளுநர் ரிப்போர்ட்லயும் இதே தான் கூறியிருக்காரு. இந்த மாதிரி கள்ளச்சாராய விற்பனை, போதைப் பொருள் விற்பனை, இது வந்து தயாரிப்பு, இதுக்கெல்லாம் ஒன்றும் கண்டிப்பு இல்லாம தமிழ்நாட்டுல நிலைமை மோசமாயிட்டு இருக்குன்னு ஒரு ரிப்போர்ட் அனுப்பிச்சிருக்காரு.
ம்.
ஏதோ ஒரு இடத்துல அட்மினிஸ்ட்ரேஷனோட ஒரு ஃபெயிலியர் தெரியுது. இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர் டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையா இல்லை எப்படி? இப்ப அந்த கிராமம் பாருங்க, கருணாபுரம், அந்த கிராமத்தோட இன்னைக்கு இது என்ன சொல்றாங்க, அந்த கிராமத்துல ஒரு குடும்பம் கூட விட்டு போல மாதிரி தான் பேசுறாங்க, எல்லாரும் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அதன் தொடர்ச்சியா தானே இப்ப நடந்திருக்கு சார். ம்.
இங்க பாருங்க, ஆக்டர் விஜய் அவரோட ஸ்டேட்மெண்ட்லயே அதே தான் சொல்றாரு. இது இந்த மாதிரி சம்பவங்கள் முன்னியே நடந்திருக்கு, அதுக்கு பிறகு ஒன்றும் சரியா இது பண்ணல மாதிரி தான் அவரும் சொல்றாரு.
நேரடியாகவே அரசு மீது ஒரு விமர்சனத்த வச்சிருக்காரு.
அவர் வச்சிருக்காரு இல்ல. ஸோ இப்ப எல்லாரும் அதான் ஃபீல் பண்றாங்க.
ம்.
பட் அதே நேரத்துல நம்ம சினிமா திரை உலகில் இருக்கிறவங்களும் இந்த இதுல அவங்க வெளியில வந்து அவங்களும் அப்பீல் பண்ணணும்.
ம்.
அதனால இவிஎம் வந்து சொல்ல, அது இது என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது எதை சொன்னே அதாவது மோடிக்கு மேண்டேட் கிடைக்கலன்னு சொல்லணும்.
ம்.
அது இப்படி இவிஎம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரி, இது சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா இது மாதிரி சொல்லும் பொழுது அவங்க வாங்கின 99 மேல கேள்வி வருது.
ம். தமிழகத்துல நேற்று முதல் பார்த்தீங்கன்னா, ஒரு பரபரப்பான சம்பவம் வந்துட்டு அரங்கேற்றி வந்துட்டு இருக்கு சார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல கள்ளச்சாராயம் அருந்தி இதுவரை 40 பேர் வந்து உயிரிழந்ததாக தகவல் வந்திருக்கு. இதுல குறிப்பா பெண்களும் வந்து உயிரிழந்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு சார். இத எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது ரொம்ப பயங்கரமான சம்பவம் சரத்குமார்.
ம்.
இந்த மாதிரி கள்ளச்சாராயம் இவ்வளவு பெரிய அளவுல தமிழ்நாட்டுல தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் பிறகுதான் எல்லாரும் முழிச்சுக்கிறாங்க. இதுவே ஒரு அதிர்ச்சியா இருக்குது. எப்போ டாஸ்மாக் கடை எல்லா இடத்துலயும் இருக்குது. அது இருக்கும் பொழுது கள்ளச்சாராயம் ஏன் இப்படி காய்ச்சறாங்க, அதுல என்னெல்லாமோ கலந்து ஏன் இப்படி விற்பனை பண்றாங்க, இதை கண்டிக்க வேண்டிய ஏன் கண்டிக்கல, இதை பல கேள்விகள் எழும்புறது.
ம்.
இதுல பாருங்க, இப்ப எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க, அந்த ஃபிகரும் இப்ப முள்ள முள்ளா தான் வந்துட்டு இருக்கு. பாதி பேர் ஹாஸ்பிட்டல் போகும்போதும் உயிரிழந்திருக்காங்க. அவங்க யாரு என்ன, இதுல பெண்களும் இருப்பது பாத்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது.
ம்.
இது சம்பவத்தை இதை நினைச்சு பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டுல இந்த கள்ளச்சாராயம், போதைப்பொருள் விற்பனை, இந்த மாதிரி மேட்டர்லாம் ரொம்ப நாளாவே இதை பத்தி எல்லாருமே கவலையா சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி நேரத்துல இந்த சம்பவம் இது பாருங்க, இப்ப போன வருடமும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஏற்பட்டது.
ஆமா சார்.
அதுக்கு பிறகு என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்க, போலீஸ் ஏன் கண்டிப்பா கவனிக்கல, இது மாவட்ட ஆட்சியாளர், மாவட்டத்தில் இருக்கிற இது ஏன் இதை விட்டுட்டாங்க?
ம்.
இது பின்னாடி யாரு? பின்னணியில ஏதாவது அரசியல் சப்போர்ட் இருக்கிறதுனால இது கண்டிப்பாம போயிடுச்சா? 1000 காய்ச்சறவங்களுக்கெல்லாம் பெரிய நெட்வொர்க்குன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. எந்த மாதிரி நெட்வொர்க் செயல்பட்டுட்டு இருந்தது? இந்த மாதிரி ஏழை மக்களை இது மாதிரி இதுக்கு ஒரு அடிமை பண்ணி இது மாதிரி அவங்கள ஒரு பலிகடா பண்ணிட்டாங்க. நம்ம முதல்வர் ஸ்டாலின் இதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. இது கமிஷன் ஆஃப் என்கொயரிக்கும் சொல்லியிருக்காரு. ஒரு ஜுடிஷியல் என்கொயரி பண்ணணும்னு வேற சொல்லியிருக்காரு. அதெல்லாம் கரெக்டான முடிவு தான். ஆனா திருப்பி மீண்டும் மீண்டும் கேள்வி வருது என்னன்னா, இது ஏன் அப்படி கண்டிக்காம போயிடுச்சு, ஏன் இப்படி ஏற்பட்டது? இதை தவிர்த்து ஆளுநர் ஒரு ரிப்போர்ட் அனுப்பிச்சிருக்காரு சென்ட்ரல் கவர்மெண்ட். ஆளுநர் ரிப்போர்ட்லயும் இதே தான் கூறியிருக்காரு. இந்த மாதிரி கள்ளச்சார விற்பனை, போதைப் பொருள் விற்பனை, இது வந்து தயாரிப்பு, இதுக்கெல்லாம் ஒன்றும் கண்டிப்பு இல்லாம தமிழ்நாட்டுல நிலைமை மோசமாயிட்டு இருக்குன்னு ஒரு ரிப்போர்ட் அனுப்பிச்சிருக்காரு. அதை அவர் தன்னோட ராஜ்பவன்ல அவர் விட்ட அறிக்கையிலையும் அவர் ஸ்டேட்மெண்ட்லயும் இதே சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இந்த சம்பவம் என்ன காமிக்கிறதுனா, இது கண்ட்ரோல் இல்லாம இருக்குது, இத ஒண்ணு செக் பண்ண வேண்டிய இடத்துல செக் பண்ணல, அதிகாரிகள் எங்கேயோ ஒரு இடத்துல இதை ஃபெயில் ஆயிட்டாங்க. இதுல பாருங்க, உயிரே கொடுக்குற அளவுக்கு பறி போற அளவுக்கு மேட்டர் இருக்குன்னா அது இவ்வளவு பேரு எங்க அதுல இப்ப என்ன சொல்லப்படுறதுன்னா, நம்ம முதல்வர் ஸ்டேட்மெண்ட்லயே மெத்தனால் கலந்துட்டாங்கிறாங்க. அதாவது ஆல்கஹால்லே ஒரு பர்டிகுலர் லெவல் மேல கலந்தாங்கன்னா அது பாய்சன் ஆயிடும். அப்புறம் யூஸ்வலி பாத்தீங்கன்னா இந்த சாராயம் காய்ச்சும் போது என்னெல்லாமோ போடுவாங்க, அதுல அந்த கிக்கு வரதுக்காக என்னெல்லாமோ போடுவாங்க, என்னென்ன பொருள் இல்லாம அதை கலப்பாங்க. அதனாலதான் இந்த மாதிரி அது பாய்சனா மாறிடுறது. அது கல்லுல இருந்து பாய்சன் மாறுறதுக்கு அது ரொம்ப சீக்கிரம் மாறிடுறது. இந்த சம்பவத்தை வச்சுட்டு நம்ம வந்து இதுல அரசியலை பாக்குறத விட இதுக்கு தடுப்புக்கு என்ன, ஏன் நம்ம முன்னையே இதுல ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல?
இல்ல, கடந்த வாரம் தான் இது போல வந்து ஒரு பெரிய சம்பவம் அரங்கேறுச்சு சார். திரும்ப வந்து அதே சம்பவம் தான். ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அப்பவும் அந்த நிவாரண தொகைன்றதை அறிவிச்சாரு. இப்போ அந்த நிவாரண தொகையை அறிவிச்சிருக்காரு. முழுமையா நடவடிக்கை எடுக்க தவறுகிறதா சார் இந்த அரசாங்கம்?
இல்லைங்க, அதான் 10 லட்ச ரூபா கொடுத்தா என்ன உயிர் திருப்பி வராதுங்கல்ல. அது எல்லாரும் சின்ன வயசுலயே இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏதோ ஒரு இடத்துல அட்மினிஸ்ட்ரேஷனோட ஒரு ஃபெயிலியர் தெரியுது. இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர் டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையா இல்லை எப்படி? இப்ப அந்த கிராமம் பாருங்க, கருணாபுரம், அந்த கிராமத்தோட இன்னைக்கு இது என்ன சொல்றாங்க, அந்த கிராமத்துல ஒரு குடும்பம் கூட விட்டு போல மாதிரி தான் பேசுறாங்க. எல்லாரும் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல பேர் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் வாங்கிட்டு இருக்காங்க. அதுல எவ்வளவு பேருக்கு உயிர் பிரியுங்கிறது தெரியல. மொத்தத்துல இந்த மேட்டர் ரொம்ப சீரியஸ் மேட்டருங்க. இதை தொடர்ந்து நம்ம என்ன நினைக்கணும்னா, இப்ப பாருங்க, உடனே எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அந்த கிராமத்துக்கு போயிட்டு இருக்காரு. போய் சேர்ந்திருப்பறோம் இல்ல இப்ப போயிட்டு இருக்காரு. இன்னைக்கு சட்டசபையே இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு தொடர். அதனால இந்த மேட்டர் ரொம்ப விவாதிக்கப்படும். அதே நேரத்துல ஸ்டாலின் முதல்வர் லெவல்ல அவர் கொஞ்சம் இதை நல்லா இது பண்ணணும். இது ஏன் இப்படி நடக்குது? இதுல பாருங்க, இப்ப நிறைய பேர் எம்எல்ஏ பத்தியும் கேள்வி கேட்கறாங்க.
கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ
அங்க அந்த பகுதியில கூட எம்எல்ஏ வந்துட்டு அவங்களோட உறுதுணையாக தான் வந்து செயல்பட்டாங்க அப்படின்ற தகவல்லாம் பேசப்பட்டு வருகிறது.
இல்ல, அது இந்த பேச்செல்லாம் வருங்க.
ம்.
ஏதாவது எல்லாத்துலயும் ஒரு அரசியல் இல்லாம இருக்காது.
ம். ம்.
அப்புறம் பொலிட்டிக்கல் பேக்கிங் இல்லாம எப்படி இவங்க பிடிபடாம இதை காய்ச்சிட்டு இருந்தாங்க, எப்படி விற்பனை பண்ணியிருந்தாங்க, அப்புறம் இந்த கிராமத்துல இருந்து வேற எங்கெல்லாம் வித்திருக்காங்களோ.
ம்.
இதெல்லாம் செவ்வாய்க்கிழமை நடந்த சம்பவம். இது புதனுக்கு பிறகு நேற்று தான் எல்லாம் தெரிய வந்தது எத்தனை பேர் அஃபெக்டடுன்னு, எத்தனை பேர் அஃபெக்டடா இருக்காங்க இன்னும் அதிகாரிகளுக்கு தெரியல.
ம். ம்.
இதெல்லாம் பெரிய ரொம்ப சீரியஸ் மேட்டர். ஆனா ஒண்ணு நிச்சயங்க, இதுல வந்து ஒரு சிவியர் நடவடிக்கை வேணுங்க. அதாவது அதிகாரி லெவல்ல யார் இதுக்கு சொல்லுவாங்க பாத்தீங்களா, பிக்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி. யாரோட கடமையோ இதை பாதுகாக்கணுமோ, யாரோட கடமையோ இதை தொடர்ந்து கண்காணிப்பு பண்ணியிருக்கணுமோ, யாரோட கடமையோ இதை தவிர்த்திருக்கணுமோ அவங்க மேல நடவடிக்கை தேவை. அப்படி எடுத்தாதான் மக்களுக்கு தோணும், இது வந்து போன தர சம்பவத்துக்கு இந்த தர சம்பவத்துக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கு, இல்லைன்னா அடுத்த சம்பவம் ஏற்படும்.
ம்.
இப்போ 10 லட்ச ரூபா தொகையை கொடுத்ததுனால மேட்டர் கொஞ்சம் இதாகலாமா, அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு இது மாதிரி கொடுக்கலாம் காம்பன்சேஷன். பட் இந்த மேட்டர் ஒன்றும் பெருசுங்க. அதே நேரத்தில் இன்னொரு சொல்ல விரும்புகிற சரத்குமார், இந்த போதைப்பொருள் விற்பனை பாருங்க, அந்த இவர் அரெஸ்ட் ஆனாரு, நம்ம ஜாஃபர் இவர் ஜாஃபர் சாதிக்.
ம். போதை. ம்.
அதுல பாருங்க, அதுலயே இந்த பேச்செல்லாம் வந்தது.
ம்.
அரசியல் பேக்கிங் இருக்குது, பெரிய நபரோட இது இருக்குது, அது சிந்தட்டிக் கெமிக்கல் பண்ற ட்ரக்ஸு, அப்பவே இந்த பேச்செல்லாம் வந்தது.
ம்.
அதனால தொடர்ந்து இது மேல ஒரு இந்த என்டையர் ட்ரக்கு, இந்த மாதிரி illegal drug, illicit drugs, illicit alcohol, இது மேலெல்லாம் ஒரு பெரிய நடவடிக்கை தேவை.
ம். ம். ம்.
என்கொயரி கமிஷன் அது போட்டு அதை அவங்க ஆராய்ச்சி செய்து ரிப்போர்ட் கொடுத்து அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா உடனடியாக சில நடவடிக்கைகள் தேவைங்க. இதுல யார் எக்ஸைஸ் மந்திரியா, அவருக்கு ஏதாவது பொறுப்பு இருக்குதா?
ம்.
அதெல்லாம் எல்லா இதுவும், ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க பொலிட்டிக்கல் மெசேஜ் கொடுக்கணுங்க.
ம்.
இல்லாட்டி தமிழ்நாடு மக்கள் இதை வச்சு ரொம்ப அதிர்ச்சியில இருக்காங்க இன்னைக்கு.
இல்ல சார். இப்போ முன்னதாக வந்து கனிமொழி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க சார். விதவைகள் வந்துட்டு அதிகமா இருக்காங்க. அதனால வந்துட்டு நாங்க வந்தோம்னா ஆட்சிக்கு வந்தோம்னா டாஸ்மாக்ன்றத குறைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சார். இப்போ டாஸ்மாக் குறைச்ச பாடல இப்போ வந்துட்டு இந்த மாதிரியான சாராயம் வந்துட்டு ஊக்குவிக்குதா சார் அரசாங்கம் செய்ய சொல்லி?
இல்லைங்க, தமிழ்நாட்டுல டாஸ்மாகோட விற்பனை அதிகமாயிட்டே தான் போகுது.
ம்.
இவ்வளவு அதிகமாயிட்டு போறது, இந்த குடிப்பழக்கம் ரொம்ப பரவிடுச்சு. அந்த பரவிட்டு கையில பணம் காசு இல்லாத போது டாஸ்மா சரக்கு கூட வாங்கி இது சாப்பிட முடியாத போது இந்த மாதிரி வெளியில ஏதாவது கிடைக்கிற சரக்கு வாங்கி சாப்பிடுறாங்க.
ம்.
ஸோ குடிப்பழக்கத்தை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும், அது முதல் கடமைங்க. ரெண்டாவது கடமை மக்களோட உணர்ச்சி, இது உணர்வை கொஞ்சம் நம்ம இது பண்ணணும், அவேர்னஸ் கொண்டு வரணும்.
ம்.
இந்த மாதிரி நீங்க இல்லீகலுக்கு போகாதீங்க, சாராயம் கம்மி விலையில கிடைக்கிறதுன்னு சாப்பிடாதீங்க, அதுல இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது கலந்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு என்ன அந்த போதைப் பொருள்ல அதை அந்த சாராயத்துல அந்த கிக்கு வரணும், அந்த கிக்குக்காக அவங்க எப்படி கலக்குறாங்க, மித்தனால் கலந்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு முதல்வர். ஸோ இதுல வந்து எது ஒரு இது இது பண்ணணும்னா பாருங்க, ஒண்ணு குடிப்பழக்கம் அதிகமாயிட்டு இருங்க தமிழ்நாட்டுல. கட்டாயம் சொன்னீங்க, அதுல பல நீங்க சொன்னீங்க, கனிமொழி கூட சொன்னாங்க, இது எப்படியாவது இது ஒரு செக் பண்ணி ஆனோம். கூடவே நான் சொல்வது என்னன்னா, போதைப்பொருள் மீதும் பண்ணணும். சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் காலேஜ் ஸ்கூல் இல்லை, ஸ்கூல் விட்டு காலேஜ் போறதுக்கு முன்னாடியே அந்த பழக்கம் பிடிச்சுன்றது.
ம்.
பல ஊர்ல பல இதுல இடத்துல இது பரவிண்டே இருக்குது.
ம்.
அரசியலை பார்க்காம அதுல யார் இன்வால்வ்டோ, அது அரசியல்ல இருந்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்க மேல கடுமையான நடவடிக்கை தேவை இந்த நேரத்துல.
எதிர்க்கட்சி தலைவர்கள் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து பேசிட்டு வர்றது என்னன்னா, இதுதான் வந்துட்டு திமுகவின் சாதனையா அப்படின்னு சொல்றாங்க சார். ஏன்னா, இந்த மாதிரியான பல சம்பவங்கள் அரங்கேறிட்டு வருது. அதுவும் குறிப்பா அந்த போதைப் பொருள்ன்றது தான் அதிகமா வந்துட்டு வந்துட்டு இருக்கு சார். எப்படி பாக்குறீங்க நீங்க உங்க பார்வையில?
இல்ல, கட்டாயமா இது பாருங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் இதுல அவங்க என்ன நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த மாதிரி சம்பவம் நடக்காது இல்ல.
ம்.
எங்கேயோ ஒரு இடத்துல இப்ப பாருங்க, இப்ப சமீபத்துல நீங்க எங்கேயாவது இந்த மாதிரி சரக்கு எத்தனை பிடிபட்டதுன்னு ஏதாவது பாத்தீங்களா? ரெய்டு பாத்தீங்களா?
ம்.
இல்ல தொடர்ந்து ஏதாவது ஒரு கேம்பெயின் போலீஸ் தரப்புல இருந்து கேம்பெயின் பண்ணி இதெல்லாம் இவ்வளவு பிடிச்சிட்டாங்க முன்னெல்லாம் சொல்லுவாங்க, இவ்வளவு பிடிபட்டது, இவ்வளவு இதாச்சு, இவ்வளவு பானைகளை உடைச்சோம், அதெல்லாம் காமிப்பாங்க. இப்ப அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை பாருங்க.
இல்ல அப்படிதான் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலயும் இந்த மாதிரி செய்திகள்லாம் வந்துட்டு இருந்துச்சு கடந்த சில நாட்களாக. அப்படி இருந்தும் எப்படி சார் எப்படி நடந்திருக்கும் இந்த
இல்ல அதாங்க, அது பாருங்க, எந்த அளவுல பண்ணணுமோ அது அந்த அளவுல நடக்கல இல்ல.
ம்.
அது மாதிரி சரி, அவங்க ரெய்டு பண்றாங்க, சில பிடிபடுறது, பட் பிடிபட படாம போறது அதிகமா இருக்குது இல்ல.
ம்.
ஏன்னா இத இந்த மாதிரி இதுல வியாபாரத்துல இருக்கிறவங்க பாருங்க, அவங்க கைக்குள்ள எல்லாரையும் போட்டுப்பாங்க.
ம்.
ஏன்னா இதுல பணம் நிறைய இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா கட்டாயமா யாராவது ஒரு அரசியல் பேக்கிங் இல்லாம இதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஸோ அது யாரு, எந்த நான் அரசியல் சொல்லும் பொழுது அந்த மாவட்ட லெவல்ல யாரு அரசியல் பவர்ஃபுல்லா இருக்காங்களோ அவங்க சப்போர்ட் இருக்கும். உடனே இந்த கட்சியை அந்த கட்சியை நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
பொலிட்டிக்கல் பேக்கிங் கொஞ்சம் இல்லாம இதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ம்.
இது வெறும் கள்ளக்குறிச்சியில தான் இருக்குதா, இல்ல கள்ளக்குறிச்சியில பண்ணிட்டு வேற எங்கேயாவது விற்கிறாங்களா, அப்புறம் இந்த பர்டிகுலர் ஸ்டாக் எங்கெல்லாம் போயிருக்குது, அப்படி எங்கேயாவது ஸ்டாக் இருந்ததுன்னா அதையும் கண்டுபிடிச்சு உடனடியாக பண்ணணும்.
ம்.
இப்ப பாருங்க, இது ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவா நினைச்சிட்டு ஒரு நம்ம கேள்விப்பட்டு தமிழ்நாடு காவல்துறை பெரிய ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. ஒரு 20,000 போலீஸ் இவங்களை காவல்துறையிலேருந்து இது பண்ணியிருக்காங்க, ரெடி பண்ணியிருக்காங்க.
ம்.
சட்டம் ஒழுங்கு, ஏன்னா இதுல பெரிய ஒன்றும் கிளர்ச்சி வரக்கூடாது, வேற எந்த மாதிரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
ஆனா என்ன கேட்டீங்கன்னா உடனடியாக பெரிய டிரைவ் ஒன்று ஆரம்பிக்கணும், இல்லீகல் இல்லிசிட் லிக்கர் மேல.
ம். ம். Okay sir. இந்த மக்களுக்கான அந்த அரசு வந்துட்டு சரியா பாதுகாக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பேசப்பட்டு வருகிறது சார். ஒரு விமர்சனம் வருது அரசு மீது. இதனால வந்து அரசு ஸ்டாலின் அரசு வந்து ராஜினாமா பண்ணணும் உடனே அப்படின்னு சொல்லிட்டு வராங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லைங்க, அரசியல் ரீதியா சொல்லும் போது அப்படிதான் சொல்லுவாங்க. எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள் இந்த நேரத்துல இது எப்படி அவங்க இப்படிதான் ரியாக்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
இப்ப யாரும் ராஜினாமா செய்ய போறது இல்லை. ஆனா அதே நேரத்துல இதை ஒரு நான் சொல்வேன் என்னன்னா, ஸ்டாலின் அரசு இது ஒரு நல்ல ஒரு ஒரு இது வந்து நமக்கு ஒரு நம்மளை தட்டி எழுப்பிட மாதிரி ஒரு சம்பவம் இது.
ம்.
இது உடனடியா பாருங்க, உயிர் போனவங்க போயிட்டாங்க. இனிமே மேற்கொண்டு இந்த மாதிரி சம்பவம் நடக்காம இருக்கிறதுக்கான நடவடிக்கைகள் ஸ்டாலின் அரசு கட்டாயமா எடுக்க வேண்டும், உடனடியா எடுக்க வேண்டும். இது பாருங்க, இதுல அரசியல் நடக்குங்க, இது தடுக்க முடியாது. எதிர்கட்சிகள் அவங்க சொல்றது சொல்லுவாங்க, அது ஒரு பக்கம்.
ம்.
ஆனா எது நடவடிக்கையை ஒரு அரசு எடுக்கணுமோ அதை கட்டாயம் எடுத்தாகணும்.
அதை எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா பாருங்க, போன தடவை ஒன்றும் பெரிய நடவடிக்கை எடுக்கலன்னு தானே எல்லாரும் சொல்றாங்க.
அதன் தொடர்ச்சியா தானே இப்ப நடந்திருக்கு சார். ம்.
இங்க பாருங்க, ஆக்டர் விஜய் அவரோட ஸ்டேட்மெண்ட்லயும் அதே தான் சொல்றாரு. இது இந்த மாதிரி சம்பவங்கள் முன்னியே நடந்திருக்கு, அதுக்கு பிறகு ஒன்றும் சரியா இது பண்ணல மாதிரி தானே அவரும் சொல்றாரு.
நேரடியாகவே அரசு மீது ஒரு விமர்சனத்த வச்சிருக்காரு.
ஒரு வச்சிருக்காரு இல்ல. ஸோ இப்ப எல்லாரும் அதான் ஃபீல் பண்றாங்க.
ம்.
பட் அதே நேரத்துல நம்ம சினிமா திரை உலகில் இருக்கிறவங்களும் இந்த இதுல அவங்க வெளியில வந்து அவங்களும் அப்பீல் பண்ணணும்.
ம்.
இந்த மாதிரி கள்ளச்சாராயம் எல்லாம் இது பண்ணாதீங்க, இந்த மது அப்புறம் போதைப் பொருள் இதுல இருந்து தூரக்க இருங்க, இது உடல்ல உங்களை கெடுக்கும், குடியை கெடுக்கும்.
ம். ம். ம்.
இது அவங்க கொடுக்க வேண்டிய வார்னிங். பட் இப்போ சமீபத்துல கான்ட்ரவர்சி என்னன்னா, இந்த போதைப் பொருள் பார்ட்டி, ரேப் பார்ட்டி, அது இது என்னெல்லாமோ இதுல இப்ப இவங்களே இந்த மாதிரி இருந்தாங்கன்னா சமுதாயத்துக்கு அவங்க என்ன வழிகாட்ட முடியும்?
ம்.
அதுவும் ஒரு இருக்குது இல்ல. அவங்க விலை உயர்ந்த விஷயங்களை சாப்பிடுவாங்க, ஏழை மக்கள் என்ன பண்ணுவாங்க?
ம்.
ஸோ ஏழை மக்களுக்கு இதை பத்தி ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணும்னா அது அவங்க பண்ண முடியும், செலிபிரிட்டிஸ் பண்ண முடியும்.
ம். இந்த சம்பவம் வந்துட்டு மற்ற மாநிலத்தில நடக்கலையா சார்? தமிழகத்தின் மீது தான் வந்து தொடர்ந்து இந்த குற்ற சம்பவங்கள் வந்து அதிகரிக்க காரணம் என்ன சார்?
இல்லைங்க, இது வந்து நான் தமிழ்நாட்டுல ஒண்டி தான் நடக்குதுன்னு சொல்ல மாட்டேன். நடு நடுவில் மற்ற மாநிலங்கள்லையும் நடக்குது.
ம். ம்.
இதுல அதனால தான் நான் சொல்ல மாட்டேன் ஒரு பர்டிகுலர் கட்சி ஆட்சியில இருந்தா நடக்கிறது, இன்னொரு கட்சி இருந்தா அப்படி இல்லை. இது நடக்குதுங்க.
ம்.
இது நடு நடுவில் இது மாதிரி சம்பவங்கள் நடக்குது. இதுல உயிரிழந்த பிறகு இப்ப பாருங்க, பீகார்ல நடந்தது இப்ப சமீபத்துல, உத்தரப்பிரதேசத்திலேயே அப்பப்ப நடந்திருக்கு.
ம்.
நான் இல்லைன்னு சொல்லல, இது பல மாநிலங்கள் நடக்குது.
ம்.
ஆனா உடனடியாக அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. அந்த எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட் நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி நடவடிக்கை இது எடுக்கணும். இது எடுக்க இதுல வந்து என்னென்ன சம்பவம் நடந்த பிறகு ஒரு 10 நாளைக்கு இது மேல கொஞ்சம் ஆக்ஷன் இருக்கும், அப்புறம் அது அமுங்கி போயிடுது.
ம். அதுக்காட்டி வேற சம்பவம் தொடர்ந்துச்சு.
அது கூட ஆமா.
ம்.
ஆனால் தொடர்ந்து இதுல வந்து உங்களுக்கு என்ன தேவைன்னா ஒரு காவல் தேவை, கண்காணிப்பு தேவை.
ம். ம். ம்.
அண்ட் இதுல அரசியல் பார்க்க கூடாது. அந்த மாதிரி தான் இப்போ முதல்வர் ஸ்டாலின் ஐயா கொடுத்த ஸ்டேட்மெண்ட்லையும் பாருங்க, அப்படிதான் இருக்குது.
ம்.
அதாவது இது யார் இது பின்னாடி இருந்தாலும் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், அவங்க மேல கேஸ் போட்டு அவங்களை எப்படியாவது இது பண்ணணும், தண்டனை அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி தான் அவரும் சொல்லியிருக்காரு.
ம்.
இப்ப கவர்னர் ரிப்போர்ட் அனுப்பிச்ச பிறகு இதை தவிர்த்து அந்த போதைப்பொருள் விஷயத்துல ஆல்ரெடி சென்ட்ரல் கவர்மெண்ட் கவலையா இருக்காங்கல்ல. இது கள்ளச்சாராயம் ஒரு மேட்ரு, பட் போதைப்பொருள் விற்பனை, போதைப்பொருள் தயாரிப்பு, சிந்தட்டிக் கெமிக்கல்ஸ் அங்கே தமிழ்நாட்டிலேருந்து வெளி இடத்துக்கெல்லாம் போகுது, இதெல்லாம் வந்துட்டு இருக்குல்ல.
ம்.
அதெல்லாம் பார்க்கும்பொழுது அது ஒரு பெரிய மேட்டரா தான் வருது இல்ல.
இப்போ வந்துட்டு நீட் தேர்வுல வந்துட்டு குளறுபடி இருப்பதாக ராகுல் காந்தி ஒரு அறிக்கை வந்து விட்டிருக்காரு சார். பாஜக ஆளும் மாநிலத்தில கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனது. எல்லாத்தையும் வந்துட்டு ஆதாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. இத எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்ல கட்டாயம் இங்க பாருங்க, நீட்டில் நீட் ஒன்று இருக்குது, நெட்டு ஒன்று இருக்குது, ரெண்டும் ரெண்டு மேட்டரும் இதுல வந்திருக்கு.
ம்.
நீட்டை பொறுத்த மட்டும் அதுல என்ன எப்படி பேப்பர் எல்லாம் அந்த மாதிரி விநியோகம் பண்ணப்பட்டது, என்ன இது எப்படி ஆச்சு, அப்புறம் கிரேஸ் மார்க் எப்படி கொடுத்தாங்க, இப்போ எல்லாம் இதெல்லாம் ஒரு விதமா எல்லாமே இப்போ சுப்ரீம் கோர்ட் முன்னாடி போச்சு. அண்ட் சுப்ரீம் கோர்ட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா அதை இது பண்ணிட்டு இருக்காங்க, அதை எப்படி என்ன இது எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் இது ஒரு பார்த்தீங்கன்னா இது எந்த ஏதோ ஒரு இடத்துல பாருங்க, இதுல வந்து பல மாணவர்கள் மாணவிகள்லாம் கொடுக்குற இதுங்க இது தேர்வு. இப்போ இதே மாதிரி ஜேஇ மேலேயும் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்ததுன்னா இப்போ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சில ஏதோ குறைபாடுகள் இருக்குது, உடனடியாக இது செய்ய வேண்டும். ராகுல் காந்தி பொறுத்த மட்டும் அவருக்கு இதை உடனே பிரதமரோட சொல்றாரு. பிரதமர் இது மோடி அரசுல இது அவங்க அரசியல் கட்டாயம் பார்ப்பாங்க. ஆனா அதே நேரத்துல மத்திய அரசும் இது மேல ஒரு முழுமையாக நீட், அதாவது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி எப்படி செயல்பட்டு இருக்காங்க, இதுல என்ன பிழைகள் இருக்குது, அப்புறம் பேப்பர் எப்படி மிக்சப் ஆயிடுது, இது கூடவே பாருங்க இப்போ வந்து பேப்பர் லீக் ஆயிடுச்சுன்னு வேற சொல்லியிருக்காங்க. பேப்பர் லீக்னா அதுல கிரைம் வந்துடுறது. இப்போ பீகார்ல பாருங்க, இன்னைக்கு முதல்வர் பீகாரோட துணை முதல்வர் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் பட்னால சொல்லியிருக்காரு, ஒருத்தர் வந்து ஒரு மெயின் அக்யூஸ்டுக்காக ரூம் எல்லாம் போட்டு கொடுத்தாருன்னு. அவர் வந்து தேஜஸ்வி யாதவோட லிங்க்டு எதிர்கட்சி தலைவர். இதுல பாருங்க, இது அரசியலோட இது இருக்கு பாருங்க இதுல அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு பீகார் துணை முதல்வர் விஜய் சின்ஹாங்கிறவர். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு, மோடியோட அரசு இதுல பெரிய நடவடிக்கை கட்டாயம் எடுக்க போகுதுங்க. ஏன்னா இந்த மாதிரி தொடர்ந்து கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா பசங்க மனசு உடைஞ்சு போயிடுறது. இவ்வளவு நம்ம கஷ்டப்பட்டு தேர்வு கொடுத்த பிறகு அது கேன்சல் ஆகுது, ரத்தாகுது. இந்த தரம் பாருங்க, 1500 பசங்களுக்கு கிரேஸ் மார்க் கொடுத்தாங்களாம், கொஸ்டின் பேப்பர் லேட்டா கொடுத்தாங்க. அதை கடைசியில கொஸ்டின் பண்ணும்போது கடைசியில கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ ஏதோ something is going wrong. But அதே நேரத்தில் நீட்டுக்கு எதிர்த்து இருக்கிற இது இருக்கு பாருங்க, இதை அவங்க ஒரு சந்தர்ப்பமா பாக்குறாங்க. நம்ம கேபிட்டேஷன் லாபி அவங்களுக்கெல்லாம் என்ன தோணுது, இதான் ஒரு சாக்கு கிடைச்சது, இதை வச்சுன்னு நம்ம இதை நீட்டை கம்ப்ளீட்டா. ஏன்னா பாருங்க, இது சுப்ரீம் கோர்ட்டால வந்தது, அது காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் பொழுதே வந்தது, சுப்ரீம் கோர்ட் தீர்வுக்கு பிறகு வந்தது. கட்டாயம் நேரம் வந்துருச்சு. எப்படி இது எப்படி செயல்படுறது, இது மேல ஒரு முழுமையாக ரிவ்யூ நடக்கணுங்க. அது நடக்க போகுது. கட்டாயம் மோடி அரசு இது மேல ஒரு பெரிய முடிவு எடுப்பாங்க. அது நீட்டா இருக்கட்டும், நெட்டா இருக்கட்டும், இந்த மாதிரி சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்க்குலாம் சேர்த்து ஒரு தேர்வு வைப்பாங்க. அது எப்படி செயல்படுறது? ஏன்னா பாருங்க, கிரெடிபிலிட்டியோட சிஸ்டம் கிரெடிபிலிட்டி இம்பார்ட்டன்ட். எதிர்கட்சி ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பொறுத்த மட்டும் என்னன்னா, இது ஒரு நல்ல சந்தர்ப்பம்.
அவங்க சொல்ல விரும்புவது என்னன்னா, எல்லாம் பிஜேபி தான் செய்யறாங்க, பிஜேபி தலைவர்கள் இன்வால்வ்டு அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அது உண்மையா என்னங்கிறது அப்புறம் பார்க்கணும். ஆனா கட்டாயமாக இந்த தேர்வுல ஒரு கம்ப்ளீட் ரிவ்யூ தேவை. என்னெல்லாம் இது இருக்குதோ அதை கம்ப்ளீட்டா அதை இது பண்ணணும்.
இவிஎம் மிஷின் வந்துட்டு ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எலன் மஸ்க் ஒரு போஸ்ட் பண்ணதுக்காக ராகுல் காந்தி அதை வந்துட்டு புடிச்சிட்டாரு சார். அது வந்து இவிஎம் மிஷின்ல ஹேக் பண்ண முடியும், அதனால கருப்பு பெட்டி அது அப்படின்னு சொல்லி அதை ஒரு மீது ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
நீங்க எலன் மஸ்க் எந்த இவிஎம் பத்தி சொன்னாரு?
இல்ல, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இல்ல, அவர் சொல்வது அமெரிக்கால நடந்த ஒரு தேர்தல்ல பியூர்டோரிக்கோல, அங்க அமெரிக்கால இந்த இவிஎம் எல்லாம் இன்டர்நெட் மூலமா லிங்க்டு. அதாவது ஓட்டு போட்டுட்டு வந்த பிறகு அந்த வாக்கு சாவடிகள்ல இருந்து உடனடியா இன்டர்நெட் மூலமா ரிசல்ட்ஸ் போயிடுங்க. நம்ம இவிஎம் பாருங்க, இது புது ஜெனரேஷன் இவிஎம். இது எந்த விதமான இன்டர்நெட் கனெக்டட் இல்லை. இன்டர்நெட் கனெக்ட் இல்லைன்னா யாரும் ஹேக் பண்ண முடியாது. அவர் இந்தியால என்ன மெஷின் செயல்படுறதுன்னு பார்க்கல. அவர் சொன்னது இவிஎம் நம்பக்கூடாது, பேலட் பேப்பர் திரும்பி போனான். அது அமெரிக்காவை பொறுத்து மட்டும். நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா பேலட் பேப்பர் இருக்கும்போது என்ன வன்முறைகள் நடக்கும், பெட்டியை தூக்கிட்டு போடுவாங்க. உத்தரப்பிரதேசத்திலயும் பீகார்லயும் அதெல்லாம் பார்த்திருக்கோம். இவிஎம் வந்த பிறகு இந்த மாதிரி வேற யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. ஒண்ணு. இரண்டாவது பாத்தீங்கன்னா அதுக்கு செக் அண்ட் பேலன்ஸ் இருக்குது, விவிபேட் மிஷின் இருக்குது. இப்போ ஒரு ஒரு வருடமும் எலெக்ஷன் கமிஷன் புது புது விவிபேட் மிஷின் அட்டாச் பண்றாங்க. எவ்வளவு அளவு வாக்கு சாவடிகள்ல இவிஎம் விவிபேட் இருந்ததுன்னா இது பண்ணலாம். இது ஒரு பக்கங்க. ஆனால் எலன் மஸ்க் சொல்லுவது இந்தியாவுக்கு அது சரி வராது. ஏன்னா இந்தியாவோட எந்த இவிஎம்மும் இன்டர்நெட்டோட கனெக்டட் இல்லை. இதை வந்து அரசியல் இப்ப என்ன பண்றாங்கன்னா, இப்ப நான் கேட்கிற கேள்வி ஒன்னே ஒண்ணு, தெலங்கானால தேர்தல் நடந்தது, சட்டசபை தேர்தல், அதுல காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. கர்நாடகால நடந்தது, காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. இதுக்கு முன்பாக தமிழ்நாடு, கேரளத்தெல்லாம் நடந்தது. அதாவது காங்கிரஸ் ஜெயிக்காதவரை இவிஎம் சரியில்லைன்னு சொல்வது, இல்ல எதிர்கட்சிகள் செய்வா சொல்வது, அது அந்த மாதிரி பண்ணுவது என்ன கேட்டீங்கன்னா அது ரொம்ப சீப் பாலிடிக்ஸ். நாளைக்கு நீங்க ஜெயிச்சு வந்த பிறகு இதே எதிர்கட்சிகள் உங்களை சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, இந்த தடவை தேர்தலில் பாத்தீங்கன்னா காங்கிரஸுக்கு 52ல இருந்து 99 ஆச்சு. அப்ப அது இவிஎம் கோளாறு பண்ணி தான் ஜெயிச்சாங்களா? அப்படி நம்புறதா இருந்தா அவங்க எல்லாத்தையும் ராஜினாமா பண்ணட்டும். இதாவது இவிஎம்க்கு கெட்ட பேர் கொடுக்கறது, எலெக்ஷன் கமிஷன் கெட்ட பேர் கொடுக்கறது, இதனால தன்னோட வீக்னஸஸ் மறைக்கிறாங்க. ஏதோ நம்ம ஜெயிச்சுட்டு வர போற மாதிரியும் நம்ம வராத காரணம் இந்த இவிஎம் சொல்வது மக்களை வந்து அவமானப்படுத்துது. ஏன்னா நீங்களும் ஜெயிச்சிருக்கீங்க, உத்தரப்பிரதேசத்துல நீங்களும் ஜெயிச்சிருக்கீங்க, நீங்க இப்ப கேரளத்துல ஜெயிச்சிருக்கீங்க, வயநாடுல, அப்ப வயநாடுல இவிஎம் வச்சு ஜெயிச்சீங்க, ராய்பரேலியில ஜெயிச்சிருக்கீங்க.
இல்ல,
பிஜேபி ஆளும் மாநிலத்தில் ராய்பரேலியில் ஜெயிச்சிருக்கீங்க. அதனால இவிஎம் வந்து சொல்ல அது இது என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது எதை சொன்னே அதாவது மோடிக்கு மேண்டேட் கிடைக்கலன்னு சொல்லணும்.
ம்.
அது இப்படி இவிஎம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரி, இது சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி சொல்லும் பொழுது அவங்க வாங்கின 99 மேல கேள்வி வருது.
ம்.
இல்ல ஏதாவது பாருங்க, பல முறை தேர்தல் ஆணையம் என்ன சொல்லித்து, எங்க மெஷினை ஹேக் பண்ணி காமிங்க.
ம்.
இதில் ஒரு தரம் கூட ஆளுங்க. மும்பையில ஒரு சம்பவத்துல ஒரு பத்திரிகை ஒரு செய்தி போட்டாங்க. அந்த இவிஎம் வந்து அந்த சிவசேனா, அதாவது ஏக்நாத் ஷிண்டேயோட சிவசேனாவோட யாரு கேண்டிடேட்டோ அவரோட ஒரு உறவுக்காரர் கையில மொபைல் வச்சுட்டு இருந்தாரு, அவர்கிட்ட ஒரு பாஸ்வேர்டு மூலமா இவிஎம் திறந்துட்டாருன்னு ஒரு செய்தி போட்டாங்க மிட் டே பத்திரிகை.
ம். ம்.
எலெக்ஷன் கமிஷன் நோட்டீஸ் கொடுத்த பிறகு இந்த மாதிரி சம்பவமே நடக்காத போது எப்படி இந்த மாதிரி தகவல் போட்டீங்கன்னு சொன்ன பிறகு அவங்க மன்னிப்பு கேட்டாங்க.
ம்.
அவங்க மேல லீகல் ஆக்ஷன். கடைசியில அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை. அந்த இவிஎம்க்கெல்லாம் பாஸ்வேர்டு மொபைல் மூலமாலாம் போட்டு திறக்கிற விஷயம் இல்லைங்க.
ம். இல்ல இப்ப காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கல சார்.
இது பாருங்க, இவிஎம் பின்னாடி அதாவது
ம். அந்த இப்போ ரீ எலெக்ஷன் வச்சா என்ன சார் ஆகும்? இப்ப ஏவி மிஷின் இல்லாம வச்சிருந்தாங்க அப்படின்னா?
அது இவிஎம் வைக்க முடியாதுங்க. திருப்பி பேலட் பேப்பருக்கு நீங்க போனீங்கன்னா திருப்பி வன்முறைகளை தான் நீங்க பண்றீங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டுல திருப்பி பேலட் பேப்பர் வந்ததுன்னா குண்டா பவர் வச்சுன்னு என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? பெட்டி தூக்கின்னு ஓடிடுவாங்க.
நிறைய ஓட்டுகள்.
அந்த டிஎன் சேஷன் தலைமை ஆளுநராக இருந்த பொழுதுதான், தேர்தல் ஆளுநர் இருந்த போதுதான் இதெல்லாம் நின்று போச்சு.
ம். ம்.
பல முறை சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிடுச்சு இவிஎம்ல கோளாறு கிடையாது.
ம்.
பாருங்க, ஒண்ணு டெக்னிக்கல் மால் ஃபங்க்ஷனிங் இருக்கலாம். ஒரு பர்டிகுலர் மெஷின், நம்ம கம்ப்யூட்டர் இருக்குதுங்க, நம்ம செல்போன் இருக்குது, ஹேங் ஆயிடலாம்.
ம்.
ஒரு பர்டிகுலர் மெஷின் ஆச்சுன்னா எப்போதுமே உங்களுக்கு வாக்குச்சாவடிகளுக்கு எக்ஸ்ட்ராவா இவிஎம் அனுப்பி வைப்பாங்க. ஒன்று கோளாறு ஆச்சுன்னா இன்னொரு வைப்பாங்க.
ம்.
அப்புறம் எல்லா கட்சிகள் ரெப்ரஸன்டேட்டிவ் முன்னாடி டெஸ்ட் பண்ணி தான் அதை ஆப்ரேட் பண்றாங்க. ஒரு ஃபிக்ஸ்டு ப்ரொசீஜர் இருக்குது.
ம்.
இதெல்லாம் இருந்தும் அரசியல் நோக்கத்துடன் இவிஎம் சரியில்லை, இவிஎம் சரியில்லைன்னு சொல்லி இந்த மாதிரி செய்வது என்ன கேட்டீங்கன்னா இது கடும் தவறு. இதுல அல்டிமேட்டா என்ன ஆகும்னா தங்களை டேமேஜ் பண்ணிக்கிறாங்க. அப்ப இவங்க ஜெயிச்சது எப்படின்னு கேள்வி வரும். ஏன்னா பாருங்க, ஒரு கட்சி ஒரு தேர்தலில் ஜெயிக்கும், ஒரு தேர்தலில் தோக்கும். அதுக்கு பல காரணங்கள் இருக்கும்.
ம்.
இவிஎம் சொல்லிட்டா இல்ல நான் ஜெயிக்கணும்னு எதிர்பாருங்க, நான் ஜெயிக்கணும்னு எதிர்பார்க்கலாம், மக்கள் அவ்வளவு ஓட்டு கொடுக்கணும்ல.
ம்.
இவிஎம் ஹேக் ஆகும், ஹேக் ஆகும். அமெரிக்காவில் இருக்கிற இவிஎம்க்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாதுங்க. இதை மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். கட்சிகளுக்கு தெரியுங்க. தெரிஞ்சுட்டே இதுல ஒரு கெட்ட பேரை கொடுத்து மோடி, அதாவது மோடிக்கு மேண்டேட் வரலன்னு சொல்லணும். இப்ப பாருங்க, மேண்டேட் கொஸ்டின் இல்லைங்க.
ம்.
பார்லிமெண்ட்ல இன்னைக்கு என்டிஏக்கு அதிக தொகை இருக்குது, 295 இருக்குது, 272 தான் தேவை, உங்களுக்கு அதிகமா இருக்குது. காங்கிரஸ் தலைமையில இருக்கிற அடுத்த எதிர்கட்சிகள் பார்த்தீங்கன்னா இந்தியா அலையன்ஸ்ல அந்த நம்பர் கிடையாது.
ம்.
239, 238 தான் இருக்குது.
ம்.
இங்கேருந்து ரெண்டு பேரும் அங்க போனா கூட 272 தாண்டாது.
ம்.
இந்த நிலைமையில தான் என்டிஏ மீண்டும் மூன்றாம் முறை பிரதமர் மோடி வந்திருக்கார்.
இல்ல, ஆரம்பத்துல சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் வச்சு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு அடுத்ததா இந்த ஸ்டெப்ப கையில எடுத்திருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா சார்?
இல்ல, அப்படி இல்லைங்க.
ம்.
சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் ஏன் மோடியை விட்டுட்டு அந்த பக்கம் போல? நிதிஷ்குமார பிரதமர் ஆக்குறேன்னு கூட இது காமிச்சாங்களே, லாலிபாப் காமிச்சாங்கல்ல, ஏன் போல அவரு?
ம்.
இவர் அங்க போனா கூட நம்பர் கிடையாதுங்க. 200, இங்க பாருங்க, 238ங்க.
ம்.
இவங்க போயிருந்தா 29. அது டோட்டல் கூட எவ்வளவு ஆகுது? இன்னும் ஒரு 10-15 ஷார்ட் ஆகுது. அது எங்கேயாவது வந்திருக்கும். இந்த பார்லிமெண்ட்ல இந்த இருக்கிற மேண்டேட் பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகளுக்கும் ஒரு லிஃப்ட் கிடைச்சது. ஆனா ஆளுங்கட்சியான பிஜேபிக்கு அவ்வளவு குறையல, எவ்வளவு குறையணுமோ. மக்கள் தீர்ப்பு பாத்தீங்கன்னா ரெண்டுக்கும் தேவை. ஒரு ஆளுங்கட்சி நல்ல, அதாவது ஆளுங்கட்சி மோடி இருக்கணும்.
ம். ம்.
ஆனா அதுக்கு பேலன்ஸ் பண்ற மாதிரி ஒரு எதிர்கட்சி நல்லா செயல்பட வேணும் தான் மேண்டேட்டுங்க. இது ஒரு Balanced mandate.
ம்.
இதை ஏத்துட்டு காரிய முன் செயல்பட பிரதமர் செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
ஆனா எதிர்கட்சிகள் தொடர்ந்து இவங்களுக்கு மேண்டேட்டே கிடைக்கல, இது ஒண்ணுமே இல்லை, இவிஎம் சரியில்லை, அது சரியில்லை, எலெக்ஷன் கமிஷனே சரியில்லைன்னு சொல்றாங்க. அதாவது நாங்க ஜெயிச்சாதான் இவிஎம் ஒர்க் பண்றதா? இப்ப நான் கேட்கிறேன், தமிழ்நாடுல இவிஎம் வேலை செஞ்சுதா இல்லையா?
ம்.
காங்கிரஸுக்கு கிடைச்ச சீட்டும் டிஎம்கேக்கு 39 போச்சுங்களே, அது எப்படிங்க? அது எப்படி அதுல இவிஎம் கோளாறு இல்லையாங்க?
ம்.
கோளாறு நடக்கிறதுனா எங்க வேணா கோளாறு நடக்கலாமே, ஏன் தமிழ்நாட்டுல நடக்கக்கூடாது? முழுமையா இது ஒரு பொய் பிரச்சாரங்க. ஆனா இந்த பொய் பிரச்சாரத்தை ராகுல் திருப்பி திருப்பி சொல்லும் போது என்ன தெரியுதுன்னா, அவர் ஒரு ரெஸ்பான்சிபிள் ஆப்போசிஷன் லீடரா வரமாட்டேங்கிறாரு.
ம். ம்.
இப்ப என்னவோ சொன்னாரு, எக்ஸிட் போல்னால பல கோடி ஷேர் ஹோல்டர் இது அது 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 ஒரு அபத்தமான விஷயங்க.
பங்கு சந்தைகள். ம்.
ஏன்னா வாங்கினவங்க யாரு?
ம்.
ஃபாரின் பையர்ஸ் வாங்கினாங்க நம்ம ஷேர்ஸ். அது ஷேர் விழுந்தப்போ வித்தவங்க யாரு? அவங்க வித்தாங்க. அதை வாங்கிட்டவங்க யாரு? நம்ம ஊருக்காரங்க.
ம்.
லாஸ் யாருக்கு ஏற்பட்டது? அதுக்கப்புறம் பிறகு எவங்க வாங்கிட்டாங்களோ அவங்க வேல்யூ திருப்பி ஏறிடுச்சு.
ம்.
மோடி பிரதமர் ஆன பிறகு திருப்பி ஏறிடுச்சு. இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் செஞ்சே பொய்யை இது பண்ணியே இந்த அரசியல் இப்ப இப்படியே கொண்டு போகலான்னு பாக்குறாரு ராகுல் காந்தி.
ம்.
இப்படி பண்ணாருன்னா என்ன ஆகும் பாருங்க, அவரோட கிரெடிபிலிட்டி வேற வந்துடும்.
ம்.
நீங்க அவசியமா குற்றச்சாட்டு கொண்டாங்க, ஆனா அதுல ஏதாவது உண்மை இருக்கணும்.
ம்.
உண்மை இல்லாம நீங்க சும்மாவாவது சொல்லிட்டே போனீங்கன்னா என்ன ஆகும்னா உங்களை மக்கள் சீரியஸா எடுக்க மாட்டாங்க.
இப்போ பாஜக வந்து தேசிய தலைவர் வந்துட்டு யாருன்னு நியமிக்கப்படாம இருக்கே சார். டெல்லியில உங்களுக்கு கிடைத்த தகவல் என்ன சார்?
இல்லைங்க. அதுல இப்ப பாருங்க, பல விஷயங்கள் இருக்குது.
ம்.
இது உடனடியாக ஒரு முடிவு வரப்போகுது இல்லை. ஒண்ணு.
ம்.
இரண்டாவது என்ன விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஜேபி நட்டா இன்னும் 2-3 மாதம் தொடருவார்.
ம்.
இப்ப பாஜக முன்னாடி இருக்கிற ஒரு பெரிய சேலஞ்ச் என்னன்னா, இப்ப மாநில தேர்தல் வருதுங்க மகாராஷ்டிரால, ஜார்க்கண்ட்ல.
ம்.
அது தவிர்த்து உங்களுக்கு ஹரியானா. இந்த மாநில தேர்தல்கள் தான் ரொம்ப ப்ரையாரிட்டிங்க. ஏன்னா இந்த தேர்தலுக்கு பிறகு அது பெரிய தேர்தல். அதுல பாஜக எப்படியாவது ஜெயிக்கிறதுக்கான ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால்தான் பாருங்க, பெரிய அமைச்சர்கள் எல்லாம் டெபியூட் பண்ணியிருக்காங்க. மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா 2 அமைச்சரை டெபியூட் பண்ணியிருக்காங்க, பூபேந்திர யாதவ், அஸ்வினி வைஷ்ணவ். ஜார்க்கண்ட்ல முன்னாள் மத்திய பிரதேஷ் முதல்வர் சிவராஜ் சிங் சௌஹான், அடுத்தது அஸ்ஸாமோட முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மா ஜார்க்கண்ட்ல. ஹரியானால பாத்தீங்கன்னா அதே மாதிரி தர்மேந்தர் பிரதான், அது கூடவே பிப்லப் தேவ்ங்கிறவர் திரிபுரா சிஎம் இருந்தவர். இதுதான் மெயின் அட்டென்ஷனுங்க. இதை முடித்த பிறகுதான் எனக்கு கிடைக்கும் தகவல் என்னன்னா, உடனடியாக அவசரமா எந்த முடிவும் வரப்போறது இல்லை. ஆனா ஒண்ணு நிச்சயம் சொல்லலாம், என்னன்னா பாருங்க, முதல்ல எந்த பேர்லாம் அடிபட்டுதோ அவங்கெல்லாம் இப்ப அமைச்சர் ஆயிட்டாங்க. அதுல சிவராஜ் சிங் சௌஹான் பேர் இருந்துச்சு, நம்ம மனோகர்லால் கட்டர் பேர் இருந்து, முன்னாள் ஹரியானா சிஎம். எந்த பேரெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம் அவங்கெல்லாம் சேர்ந்துட்டாங்க. அதனால அமைச்சர் பதவியில நாத்திட்டு இங்க திருப்பி வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறது. ஆனா ஒண்ணு நிச்சயங்க, இந்த தரம் தலித் ஓட்டு நம்ம குறைஞ்சு போச்சுன்னு நினைக்கிற ஒரு காலகட்டம் வந்திருக்கு இப்போ. ஏன்னா பல இடத்துல தலித்து வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடலைன்னு சொல்றதுனால அடுத்த தலைவர் பார்ட்டிலேருந்து இருப்பாரு, பார்ட்டியோட இதுலேருந்து வந்திருப்பாரு. இரண்டாவது இந்த ஆர்கனைசேஷன் கெப்பாசிட்டி வேணும். ஏன்னா ஒரு இப்ப தேசிய அளவு கட்சி தலைவர்னா சும்மா உட்காத்தி வைக்க முடியாது. ஒரு தலித் தலைவரா இருக்கலாம், ஒரு லேடி தலைவரா கூட இருக்கலாம், விமன் பிரசிடென்ட் போடலாம், இல்ல பழங்குடியினர் ஒருத்தர் போடலாம், இல்ல ஓபிசியை போடலாம். இந்த கேட்டகரியில யாராவது போடுவாங்க. ஆனா அதே நேரத்துல யார் ஆவாங்களோ அவங்க வந்து கட்சியை அடுத்து நடத்த வேண்டிய, ஏன்னா வர நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. 25ல டெல்லியில பீகார் வருது, 2 மாநிலம் வருது. அதுக்கு 26 வந்துன்னா தமிழ்நாடு, கேரளம், மேற்கு வங்காளம் இதெல்லாம் வந்துடும். இதெல்லாம் கட்சியை சமாளிக்கிற அளவுல ஒரு தலைவர் தேவை. இதுக்கு உடனடியாக அவசரமா ஒன்றும் செய்ய மாட்டாங்க. நான் கேள்விப்படுறது என்னன்னா, பிரதமர் இப்போதைக்கு அரசு திட்டத்து மேல கவனிச்சிட்டு இருக்காரு. இதுக்கு பிறகு ஒரு முடிவு எடுப்பாங்க. அதுவரை ஜேபி நட்டா தொடர்ந்து கட்சி தலைவராக தான் நீடிப்பார். அது 1 மாதம் ஆகலாம், 2 மாதம் ஆகலாம், அதுக்கு மேலேயே ஆகலாம்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
வணக்கம்.